இப்போ எங்களை வந்து லீவ் விட்டுறாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற ஏரிக்கு நாங்கள் போகிறோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா மரம் நிறைய இருக்கும். போகிற வழியெல்லாம் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சேறு சேராக இருக்கும் மழை பெஞ்சதுனால. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே வீட்டு வெளியே வந்துட்டோம் சொல்லுவோம். இன்னும் நான் காமிக்கிறேன்.
உங்க நல்லா.
இரு இருக்கும். இப்போ நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்.
ஆ
இதுதான் எங்கள் வழி பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம்.
அதான் விஷாலியோட அந்த வயற்காடு அதெல்லாம் காட்டுங்க.
ஆமா, விஷாலியோட தாத்தா இப்ப கொம்பு ஊடின்னு வந்துட்டு இருக்காங்க எதிரில். தாத்தாக்கு ஒரு welcome சொல்லிட்டு போலாம். போடா, தாத்தாக்கு ஒரு welcome சொல்லுடா போய்.
தாத்தா சொல்லுவோம்.
என்ன விஷாலி தா ஓ சரகுதே தாத்தாக்கு கொம்பு ஊடு. ஆ விஷாலி தாத்தா வா. விஷாலி, உங்க தாத்தாக்கு ஒரு ஹாய் சொல்லுவா வா. போடா.
இந்த வழியில தான் போகலாம்.
ம் இப்போ தாத்தா தலப்பா கட்டிட்டு கழனிக்கு போயிட்டு வராரு மாதிரி தெரியுது.
இதே வழியில பாருங்க கோயெல்லாம் வருதாங்க.
தாத்தா இப்போ நம்ம எல்லாரையும் லுக் போட்டுட்டு இருக்காரு.
சரி வந்துட்டோம். இப்போ இந்த வழியில போனா இது வந்து எங்க ஃப்ரெண்டு ஒரு கேணி. அது தெரியல, அப்படியே வந்துன்னு இருக்கும். அது பாருங்க கோயெல்லாம் கிடையாது. ஐயோ என்ன சேத்து மழை தான் கிடைக்குது.
இதுதான் வந்து எங்க ஊர் ஏரிக்கு போற ஷார்ட்கட்.
இன்னும் நான் முன்னாடி வந்தது தெரியும் எல்லாம் இருக்கும்.
சரி வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ல.
ஆ இதுதான் எங்க ஏரிக்கு போகிற ஷார்ட் கட்டு. அப்படியே வந்தால் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். அதனால எங்கள் வீட்டை விட்டு அப்படியே ஷார்ட் கட்டில் வந்துட்டோம்.
அதனால
ஸ்ட்ரைட்டாக போயின்னு இருக்கணும். போய் ஆ அப்படியே போய் ஒரு ஒரு லைட் எடுக்கணும். லைட் எடுத்தா இதான் நான் ஏன் கலாத்து இதே வழி தான் வந்தேன். கை இரு வழி கரெக்டாக வந்து சைக்கிள்
ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் மண் சேறு இதெல்லாம் மிக்சிங்கில் இருக்கும். பார்த்து கால் வைக்கணும், எல்லாம் வழுக்கி விட்டுடும். ஆமாம் தானே ஹரி?
ம் எத்தனை தடவை நீ இந்த இடத்துல சும்மா ரெண்டு தடவை சைக்கிள் ஒரு தடவை வேண்டிக்கிறா இல்லை சைக்கிளை ஸ்லோவாக மட்டும் புடுங்கிட்டேன்.
ஆ எத்தனை எத்தனை தடவை விழுந்திருப்ப? ரெண்டு டைமா? அடி அடி பலமா? ஆ எங்கே விழுந்த?
இன்னொரு சைக்கிள் திரும்பும்போது இங்கே விழுந்தேன்.
இந்த தண்ணிலையா? இங்கேயா?
ஆ சைக்கிள் இடம் விட போயிருக்கும் பாருங்க. அதெல்லாம் எங்கேயோ வந்துக்கிறோம். நம்ம தான் எங்கே வந்துட்டோம் பாருங்க. இப்போ இங்கிருந்து ஒரு லுக்கு காமிங்க பின்னாடி திரும்பி.
நான் சே நம்ம பின்னாடி இப்போதான் வரிசை கட்டி வந்துட்டு இருக்காங்க, பார்த்தா தெரியும்.
இதுதான் நாங்கள் வந்த லைன். பார்த்தீங்கன்னா புல்லும் பச்சை பச்சையாக இருக்கும். அதை ஒன்றா திரும்பி நீ மசேனி
அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டிட்டு இருக்காங்க.
அப்படியே கொக்கா தான் கிடக்குது.
அழகாக கொக்கெல்லாம் எவ்வளோ கொக்கு இப்போ உக்காந்துட்டு இருக்கு பாருங்களேன். ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரியெல்லாம் பார்த்து. சொல்லு சொல்லு,
எங்க ஊர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் சொல்லுமா நீ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ அவ்வளோதான்.
இதெல்லாம் நம்ம திறமை. ஏதோ இதே வழி இந்த ரோடு தான் வரணும்.
ரோட்டுக்கு வந்துட்டோம். ரோட்ல இருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் பண்ணா இந்த ஊர் ஏரி வந்துடும். என்னடி ஊர்? கனிகாபுரம். ஆமாம், கனிகாபுரம் ஏரி வந்துடும்.
இப்படியே வானோம்.
பேய் வீடு கூட இருக்குங்க.
அப்படியே ஏரி கிட்ட வந்த பிறகு நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஏரியை காட்டுறோம்.
அங்க பாருங்க,
ஏரினா ரொம்ப பெரிய ஏரியெல்லாம் இல்லை. உங்கள் ஊர் ஏரி பற்றி சொல்லுடா.
எங்க ஊர் ஏரி வந்து அங்க கல் இருக்கும். மழை பெய்
ஏரினா கல்லு தான்டா இருக்கும், வேற என்ன புதுசா?
ஏரி வந்து நாங்கள் மீன் பிடிப்போம்.
சரி, இது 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 வரையும் என்னென்ன மீன் பிடிச்சிருக்கீங்க?
மீன் பிடிச்சி ஜாலியாக விளையாடுவோம்.
எத்தனை மீன் பிடிச்சிருக்கீங்க?
இவ்வளோ பெரிய இறால் பிடிச்சிக்கிறோம்.
இறால் விராலா?
விரால் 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 ஆ ஆ விரால் பிடிச்சிக்கிறோம்.
விரல் விரல் உங்க விரல் நீங்களே பிடிச்சி, உங்க விரலை நீங்களே பிடிச்சிக்கிட்டீங்க.
இல்லை, இப்போ இந்த விரால் விரல்னு சொல்றது விராலா மாத்திட்டு இதை பிடிச்சேன்.
ஆ ஆ காமெடி. சரி, ஓகே.
அப்படியே இங்கேருந்து அதை தத்து பாருங்க நம்ம ஏரி.
சரி, அந்த கோயிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரி.
அந்த கோயில் வந்து முப்பது வருஷம் ஆச்சு அது கட்டி.
ஓ, அந்த கோயில் கட்டி முப்பது வருஷம் ஆச்சு.
ஆ
உங்க உங்களுக்கு என்ன வயசாகுது? உங்களுக்கு என்ன வயசாகுது?
நாற்பத்தி ரெண்டு.
எங்க பாட்டி சொன்னாங்க அந்த கதை.
ஓ, உங்க பா உங்க பாட்டி பேரு? உங்க பாட்டி பேரு? சரி, ஓகே. அந்த கோயில் பச்சைமா கோயில் தானே?
பச்சைமா கோயிலா?
எஸ், உங்க ஊர் தானே? நீ சொல்லுங்கடி, நான் இப்பதானே வந்தேன்.
ஆ பச்சைமா கோயில் தான்.
ஆமா, அது வந்து பச்சையம்மன் கோயில்.
இங்க பாருங்க, அங்கிருந்து வர தண்ணி போச்சு, இங்கெல்லாம் காவாத தண்ணி.
மே மந்த் மே மந்த் ஆனால் அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷம் திருவிழா. திருவிழா வந்து இங்கே நட நடக்கும்.
ஆ இரு இருக்கும். பொங்கல் அப்பா அங்க
அங்கே பொங்கல் வைப்போம். அது அங்கே பொங்கல் வச்சுட்டு அது பக்கத்தில் ஆலமரம் இருக்கும். அங்கே பொங்கல் வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு போயிட்டு நல்லா பொங்கல் எப்படி சொல்லுவோம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா அங்கே ஆல்ரெடி நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க ஏரியில. தெரியுதா உங்களுக்கு?
மீன் பிடிக்கிறாங்களா?
அரி தெரியுதா உங்களுக்கு?
மீன் பிடிக்கிறாங்களா?
ஆமாம்.
மீன் பிடிக்கல, மண்டி கை பிடிக்கிறாங்க.
சரி விடு, ஏதோ ஒன்று. ஏரி பக்கத்துலேயே வந்து நல்லா வந்து விவசாயம்.
பாருங்க பாருங்க, எல்லா பழைய தண்ணி விவசாயம்
ஆ தோ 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 இங்க பாருங்க, பாட்டி வந்து நாட்டு நாட்டு பாட்டி வந்து நாட்டு நட்டுட்டு இருக்காங்க. சொல்லுடா.
இந்த எங்க ஊர் ஏரி பாருங்க பாருங்க, ஒண்ணுமே தண்ணி ஏறி அது மாதிரி ஒரு மீன் வந்து பாருங்க.
ஏ சாய் சொல்லுங்க நேரம். ஹாய்.
அவ்வளோ போன தெரியும்.
எஸ், இப்போ வந்து நம்ம வந்து நம்ம ஊர் ஏரிக்கு வந்துட்டோம். நடந்து போயிட்டு இருக்கோம் எல்லாரும். எல்லாம் பார்த்தீங்கன்னா பாசை கால் வந்து ரொம்ப சரக்குது.
காசு அதிகமா இருக்கு.
இங்க அழகா வருது பாரு தண்ணி.
திரும்ப போனேன். அதான் வாங்க வாங்க போலாம். பின்னாடி அது ஒரு நாய் வருதுங்க.
சொல்லுடா.
இப்போ நான் போக போறேன்.
நம்ம வந்து விட்டோம்.
தண்ணி பார்த்தீங்கன்னா நேற்று விட கம்மி ஆயிடுச்சு இப்போ.
ஏய், நேற்று விட இன்னைக்கு தான்டா அதிகமா இருக்கு தண்ணி.
ஆ நேற்று விட அதிகமாக வந்துச்சு தண்ணி. பாருங்க, சும்மாவே வழிக்கு கால் வச்சா பார்த்து போனீங்களா? அதெல்லாம் கை எட்டி காமிச்சுனா நீங்க பார்க்கலாம் பாம்பு. பாருங்க, நான் ஸ்பீடா மேலே ஏறிக்கிறேன். லைட்டா வழிக்கிச்சா பல்லு வந்துச்சு. ஓ பாருங்க, மேலே வந்துட்டேன். இப்போ இந்த பழம் எடுக்க போறேன்.
ஏய் வேணாடா.
பாருங்க, தண்ணி நல்லா போசா வந்துச்சு நேற்று விட இன்னைக்கு.
ஏய் பலகை பலகைக்கு விட மேல வருது தண்ணி. பலகை தூக்கி தூக்கி விட போறாடா.
பாருங்க,
டேய் டேய்
பாருங்க, இப்ப தண்ணி பாருங்க, அச்சு ஊத்துவோம். இதை வந்து பாருங்க, தண்ணி அங்க வந்துருச்சு.
அது எடு.
தண்ணி நல்லா வந்துட்டு இருக்கு ஏரியில.
பழம் எத்தனை வரீங்களா? பழம் எடுக்கலாம்.
நிறைய தண்ணி இல்ல இன்னைக்கு.
ஓய்
சொல்லுங்க சொல்லுங்க ஹரி, இன்னும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
விஷாலி, ஏ விஷாலி,
வாங்கிட்டு போய் பழக எப்படி இல்ல.
இது பேர் இப்படி வரையுதே. ஐயோ,
நம்ம எதுல போய் ஊருக்கு சண்டை போடுவோம். நான் சண்டை போறேன்னு பாருங்க, அதை பார்த்துட்டு ஊரே அதிர போதுங்க. எனக்கு நாங்களும் அங்க போற அவசியம் இல்லை, இது இங்க இருந்து போட்டாங்க போதும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய். நம்ம பொங்கலுக்கு தான் நம்ம வீடியோ.